ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செம்ம டேஸ்டான பஞ்சு பஞ்சாக முட்டை பொரியல் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. வாரத்தில் ரெண்டு தடவையாவது இந்த முட்டை பொரியல் செஞ்சு சாப்பிட்டுவாங்க. முட்டையில் ஏகப்பட்ட சத்துக்கள் அடங்கியிருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு கடாயில் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு கொஞ்சோண்டு போட்டுக்கலாங்க. கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி உள்ளே போட்டுக்கலாங்க. இது அப்படியே நல்லா கிளறி விட்டுடலாங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இது கூட பச்சை மிளகாயை கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்க விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணுறதுனால இது வந்து சீக்கிரமாக வந்து அடி பிடிக்காது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாங்க. அதை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா லைட்டாக கிளறி விட்டுறணுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ரொம்பவும் கிளறக்கூடாதுங்க. ரொம்ப கிளறுனீங்க அப்படின்னா பஞ்சு பஞ்சாக வராதுங்க, தூள் தூளாக மாறிடும். வாரத்தில் ரெண்டு தடவை அவிச்ச முட்டை இல்லைன்னா அந்த மாதிரி முட்டை பொரியலெல்லாம் செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், நம்ம லேசாக கிளறி விட்டுட்டே இருந்தோம். எப்படி பஞ்சு பஞ்சாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது அப்படியே சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு முட்டை மசாலா சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த முட்டை பொரியல் வந்து ரெடி. இந்த முட்டை பொரியலோட டேஸ்ட்டு சொல்ல வேண்டியதே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.